ஆன் பண்ணிட்டீங்களா?
பண்ணியாச்சு, பேசுங்க.
ஆன் பண்ணியாச்சா?
பண்ணியாச்சு. எல்லாம் வேண்டாம் ஜி, கண்டென்ட்டுக்குள்ளே வாங்க ஜி.
ஹாய். சரி, கண்டென்ட் வந்துக்கலாம். இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, வயிற்றை குறைக்கணும். மெயினாக சாப்பாடை கம்மி பண்ணணும், டயட்டாக இருக்கணும். இருந்தாலும் நம்ம என்ன செய்ய போகிறோம், நெய் சோறு நெய் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த 2 கிலோ துளசி அரிசியை
ஜி கேமரா அதில் வச்சுருக்கு, நீ பேசுகிறதே தெரியாது.
சரி நல்லா ஊறட்டும். எங்கிட்ட உட்காந்தாலும் புகை நம்மளை தேடி தான் வருது. பத்து பற்றி கவலைப்படக்கூடாது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், தக்காளி 4 4 தக்காளி தான் போட போகிறோம். 4 தக்காளியை நல்லா வெட்டி வச்சுக்கணும். அப்புறம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகாய், அப்புறம் எலுமிச்சங்காய், அப்புறம் பூண்டு, இஞ்சி, இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் ப்ராசஸில் நம்ம இறங்க போகிறோம். சரி,
சிரிச்சுக்கிட்டே பண்ணான்டா, ஏன்டா உருன்னு ஐயோ சிரிக்காதே. சிரிக்கடான்னா பல்ல பல்ல காட்டுறியேடா.
எப்படி மச்சான் நான் சிரிக்கிறேன்? சிரிக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுத்தாலே நான் சிரிப்பேன்டா. சத்தியமாக சிரிக்கிறது எப்படி சொல்லு? நான் சிரிச்சேன்னா 32 பல்லு தெரியுதுங்கிறாங்க. சரிட்டா நான் இப்படி சிரித்தாலும் சிரிக்கவே இல்லைங்கிறான். ஒரு பக்கம் என்னென்னா அப்படியே கும் இருட்டாக இருக்குது, அப்படியே மழை வர்ற மாதிரி இருக்குது. நானே பறந்து பறந்து செய்கிறேன். ஒரு சமயக்காரனுக்கு தாங்க தெரியும் வழி.
ஜி ஒரு இடத்துல வச்சு வெட்டுங்க ஜி, கேமரா எடுக்க வேண்டாமா?
ஜி அதுக்காக என்ன ஜி பண்ண சொல்கிறீங்க? நீங்கள் எடுத்துகிட்டே இருப்பீங்க. அந்த அந்த கேமரா அப்படியே அந்த லென்ஸை பார்த்துட்டே
அப்புறம் நல்லா வரலன்னா எனக்கு கேட்கக்கூடாது.
பரவாயில்ல விடுங்க. கழுவி கழுவி ஒன்று அங்கே தான் ஊற்றுவாங்க. இது வரையும் நம்மளோட கமெண்ட்ஸில் வந்து கேமராமேன் யார் கேமராமேன் யாருன்னு கேட்குறாங்க. இருமே யாரா அந்த கேமராமேனு?
சரி சரி, பேச்சை குறைச்சிட்டு மழை வேற வரா மாதிரி இருக்கு, கொஞ்சம் வேலையை பார்த்தீங்கன்னா சீக்கிரம் சட்டு புட்டுன்னு வீட்டுக்கு போகலாம்.
ஆ,
பின்னாடி ஆடு வேற வயலை மேயுது.
இது ஆடு வயரம் மீதா?
ஆமாம்,
யார்கிட்ட ஆடுறது?
தெரியல, ஆடு வேற மேயுது.
சட்டி சட்டி வச்சு இன்னைக்கு நெய் சோறு கிண்டுறோம். தலைவரை
இவர் ஏன் இப்படி முக்காடு போட்டுருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மழை பெய்யுது.
அப்படின்னு அவர் ஒரு ஆக்ஷன் பண்றாரு. ஸோ நம்ம என்ன செய்ய போறோம்? அடுப்பு எரிக்க நல்லா எரிக்கட்டும். எதனால தண்ணியில தலையில துணியை போட்டிருக்கேன்? மழையில நனைஞ்சா அம்மா திட்டுவாங்க. MR cooking, மழை வந்தாலும் இடி இடிச்சாலும் சமைக்கணும்டா, வீடியோ போடணும். என்ன நினைப்பாங்க மக்கள் நம்மளை பத்தி?
ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. நீ செம இல்லைன்னா நான் கேமரா ஆஃப் பண்ணிட்டு போகிறேன் நான்.
சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், நெய். அடுத்து ஊத்த போறது நெய். வந்துரு வந்துரு வந்துரு. அடுத்து போட போறது பட்டை. இஞ்சி நல்லா நச்சுக்கலாம், நல்லா வேகட்டும். நல்லா மலை மாடு மாதிரி இருக்கிற மலை பூண்டு. மலையில நனைஞ்சிட்டு சமைக்கிற சுகமே தனிதாங்க. பூண்டு, இடிச்ச பூண்டு, 10 10 சின்ன வெங்காயம், எகிரி குச்சி கீழே விழுகுறாப்புல. எல்லாம் நெய்யில போட்டு வதங்கட்டும். கேமராமேன்ட்ட சமைக்க போகிறோம், கரண்டி வேணும்னு கேட்டேன், எடுத்து வந்துருக்காப்புல. கரண்டியை பாருங்க.
அது என் வேலையே இல்லை ஜி, என் வேலை கேமரா வேலை, அவ்வளோதான்.
கேட்டுங்க கேட்டுங்க கேட்டுக்கங்க கேட்டுங்க. அடுத்து பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம் தேவையான அளவு. ரொம்ப கறிக்கிடக்கூடாது, வதக்கணுன்ட்டு. தக்காளி தக்காளி ரொம்ப போனோம்னா 3 தக்காளி தான். என்னடா அப்படி மணி ஆட்டம்னு பார்க்குறீங்களா? கொத்தமல்லி சும்மா 20 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி புதினா சும்மா 20 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கேன். இது ரெண்டையும் நல்லா அலசி அதில் போட போகிறோம். கேமராமேன் கேட்குற எதுக்குடா கொத்தமல்லி எதுக்குடா புதினான்னு கேட்டாப்புல, செஞ்சு காமிக்கிறோம் அவருக்கு. மண்ணு பகுதி இது வேண்டாம் நமக்கு. ஸோ இதுவுமே நமக்கு வேண்டாம் மண். ஸோ இதுதான் நமக்கு வேணும்.
வாங்க போகலாம், வாங்க போகலாம், வாங்க போகலாம். என்னடா அது தக்காளி வெங்காயத்தோட இது அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், உப்பு போட போகிறோம். தேவையான அளவு ஒரு இவ்வளவு உப்பு போட போகிறோம். அப்போ தான் வேகுவேங்கிறான். அதனால அப்படி தூவி விட்டுறோம், மலைச்சாரல் மாதிரி. ஏன் அப்படி கொஞ்சம் வச்சிருக்கேன்னா பல்ல காட்ட விட சொல்லியிருக்கான். சிரிப்பு சிரிப்பு வருது, அடக்க முடியல. சுத்தமான பசும் தயிர் ஊற்ற போகிறோம், 1/4 லிட்ரு. எலுமிச்சம்பழம் எடுக்கிறியா?
இது வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன், 2 நிமிஷம்.
சுட்டு பிடிச்சி
இதுக்கு தான் ஓவர் ஆக்டிங் பண்ணக்கூடாதுங்கிறது.
ஒரு 5 பீஸ் ஏலக்காய் போட்டுக்கிறேன் வாசனைக்கு. இப்போ நம்ம அரிசியை போட போகிறோம். நல்லா வதக்கி, இல்லை புகை அடித்து அழுக வருது.
எது கழுகுறீங்க?
அளவோட தண்ணி ஊற்ற போகிறோம். ஒரு கப்பு நம்ம தண்ணி ஊற்றியாச்சு, இன்னொரு கப்பு இதில் ஊற்றணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா தேங்காய் பாலை இதில் கரைச்சி ஊற்ற போகிறோம். அதாவது நீங்கள் 2 கப்பு தண்ணி ஊற்றணும் ஆக்சுவலாக. ஆமாம், இது 1 கிலோவுக்கு ஒரு சட்டி தண்ணி ஊற்றியாச்சு. ஆமாம், ரெண்டு கப்பு ஊற்றணும். ஸோ நம்ம என்ன செய்ய போகிறோம், தேங்காய் பாலை அதை ஈவன் பண்ண போகிறோம். தண்ணி இல்லாமல் தேங்காய் பாலை ஈவன் பண்ண போகிறோம். வாங்க அதை கரைச்சிக்கலாம். தேங்காய் பால்.
எதுக்கு தேங்காய் பால் ஊற்றுறோம்?
தேங்காய் பால் வந்து எப்போதுமே உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயம். நம்ம சாப்பிட்ற நார்மல் பசும்பாலோட தேங்காய் பாலும் நமக்கு வயிற்று புண்ணு, வாய் புண்ணு, வயிறு வேக்காலம், இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. தேங்காய் வந்து கோகோனட் ரொம்ப நல்லது. அது நீங்கள் எல்லா சாப்பாட்லேயும் எல்லா குழம்புலையும் சேர்த்துக்கோங்க.
ஜி இன்னொரு விஷயம் ஜி, தேங்காய்னாலும் கோகோனட்னாலும் ஒன்று தான் ஜி.
சொல்லுங்கள். இதுக்குத்தான் நான் அப்போ ரொம்ப படித்தவனை பக்கத்தில் வச்சுக்காதன்னு எங்கள் தாத்தா சொல்லிக்கிட்டே இருப்போம்.
போங்க போங்க, அடுத்த வேலை அடுத்தது.
டேய் அடுப்பு எரியலைடா ஒரு சரம், அதை பார்த்தியா? எல்லாமே நான் தான் பார்க்கணுமா? எங்கள் அம்மா அப்பா அதுக்கு தான் பெற்று விட்ருக்காங்களா?
மழை வருது, பர்ஃபார்ம் பண்ணாத வேலையை பாருங்க ஜி.
சரி சரி.
நான் தானே சமையல் தான் பண்ணுறேனே நே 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 நே.
எங்கே ஆவி பறக்கலை?
பறக்குது. வாசனை வருதா?
வரல.
அது மூக்கா இருந்தா வரும்.
கிண்டு.
அதான் அடைச்சி போய் கிடக்க மழை நேரத்தில் ஜளி பிடிச்சி. டிங்கிட்டி டிங்கி டிங்கிட்டி. நெய் சோறு செய்ய தெரிஞ்சவன். டிங்கி டிங்கிட்டி டிங்கி டிங்கி. நான் நெஞ்சுக்குள் அஞ்சமில்லை, யாருக்குள் பயமும் இல்லை. கேமராமேன் கண்டாலேதான் கோபம் கோபமா வருது. ஏன்னா கேமரா பார்க்கும் போது பின்னால் அந்த மூஞ்சி ரொம்ப கொடூரமா இருக்கு. இப்போ நம்மளோட நெய் சோறு வந்து தம்முக்கு ரெடி ஆயிடுச்சு. தம் போட போறோம். வாங்க பாருங்க பாருங்க, இவ்வளோ இதில் தம் போட்டுறணும், அடி பிடிச்சிரும். ஒரு தடவை கிண்டிக்கலாம். சரியா? சோறு நல்லா வெந்துருச்சு. ஊற நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சோமா. நம்ம அடுப்பை இப்போ குறைச்சிக்கலாம். தம்மு அதை வச்சு போட்டுக்கலாம்.
எதுக்கு இது?
வெயிட்டு ஆவி வெளில போகாமல் இருக்க, வேற எதுக்கு இல்லை.
வேறு எதுக்கும் இல்லை.
நெய் சோறு நம்ம செஞ்சிட்டோம். ஒரு 20 நிமிஷம் தம்மு வச்சாச்சு. சரி, அதை நம்ம திறந்து எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க. நல்லா வெந்திருக்கு, நல்லா அருமையாக வெந்திருக்கு சோறு. தேங்காய் எண்ணெயும் நெய்யும் நம்ம அப்படியே பனிச்சாறு மாதிரி அப்படியே தூவி விட்டுக்கிறோம், போதும். இப்போ நம்ம நெய் சோறு செஞ்சிட்டோம். எப்போவுமே நம்ம சாப்பிட்டு காமிக்கிறது. இப்போ இது நம்ம சாப்பிட போகிறது இல்லை. நம்ம என்ன செய்ய போகிறோம், எல்லாருக்கும் இந்த சாப்பாடை பகிர்ந்து கொடுக்க போகிறோம். வாங்க அங்கே சந்திப்போம். பாய். இன்னொன்று மெயினாக சொல்லிடுறேன், எப்பவுமே என்ன சொல்கிறது தான், நம்ம சேனல் MR cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே பாய்.
ஜி எனக்கு ஒரு டவுட்டு.
ம்
இப்போ நீங்கள் செஞ்சீங்கல்ல, இந்த சாப்பாட்டுக்கு பேர் என்னது?
ஆமாம், நம்ம இன்னைக்கு சாப்பாடு லேட் ஆயிடுச்சு, லேட்டாக வந்துட்டோம். இருட்டாக இருக்கு, வாங்க பார்த்துக்கலாம் என்னன்னு.
பாப்பா
இதான் நெய் சோறு, இது அது ஸ்பெஷலாக செஞ்சிருக்கு.
சாமி.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சாப்பிட்டேனா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நெய் சோறு சொல்லுங்க, வரும்போது கொடுத்துடலாம்.
எனக்கு கொஞ்சம் நெய் சோறு கொடுங்க.
ஆமாம்.
இந்தாம்மா.
இதில் கொஞ்சோண்டு தொட்டுக்க வைக்க.
ஆ போங்க.
போதும்.
ஆ
எல்லாம் பண்ணுறேன்னா
வாங்கிட்டியா நீ?
ஆ
இந்த 4-5 10
இது வந்து நெய் சோறு பிரியாணி கணக்கில் இருக்கும்.
நல்லா இருக்கா? ஊட்டிங்களே வெள்ளிக்காய் மண்டி
இது நெய் சோறு.
நெய்சோறு.
இன்னைக்கு என்ன காரணம் கேட்டீங்க?
ஏ இரு, உனக்கு கொடுக்க சொல்றேன், இரு, அளத்தாத இரு, தர சொல்றேன், தருவாரு.
நீங்கள் ஒரு உதவி பண்ணும்போது நாங்கள் ஒரு உதவி பண்ணுறோம் இல்லையா?
இது இந்த தொடர்ந்து 3 நாளாக வந்துட்டு இருக்கோம். நாளைக்கு
3 நாளாக வருது சாப்பாடு இங்கே. இந்த செல்லில் போட்டுருந்தா இந்தடா கொஞ்சம் தட்டு கொஞ்சம் உதவி பண்ணுறோம் இல்லையா?
சொல்லு. எப்ப பண்ண வரீங்க?
இது இந்த தொடர்ந்து 3 நாளாக வந்துட்டு இருக்கோம். நாளைக்கு
3 நாளாக வருது சாப்பாடு இங்கே. இந்த செல்லில் போட்டுருந்தா.
நெய்சோறு சூப்பரா இருக்கு.
அண்ணா மண்டி வாங்கிக்கோங்க. அண்ணன் இந்தாங்க.
வாங்க.
வாக்கா வா வா வா.
நான் இங்கே தான் சாமி மட்டும் வீட்டுக்கு வந்தேன்.
ஆ 3 நாளாக நல்லா தான் இருக்குது. ஒன்றும் போக சொல்ல முடியாது சாப்பாடு சமையலில். சமைக்கிறவங்களுக்கு ஏதாவது இது பண்ணி போடணும்.